Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் 1 ஏக்கரா 80 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. மேற்கு தெற்கு பார்த்து வந்துருங்க. கிட்டத்தட்ட 1 ஏக்கரா 80 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி வருங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. நம்ம கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to Palladam மெயின் ரோட்டில் சாலைப்புதூர் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சாலைப்புதூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பூமிக்கும் மெயின் ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான் வருங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸ் கவர் ஆகுங்க. 25 சென்ட்லேருந்து 1.75 ஏக்கரா வரைக்கும் பிரித்து கொடுத்துர்லாங்கிறாங்க. இந்த ஏரியாவில் நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே கம்பெனி தானுங்க. ஸ்பின்னிங் மில்லு, ஓஇ மில்லு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறனால வாங்கி வைக்கலாங்க. கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. அதெல்லாம் கம்பெனி தானுங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 2 போரு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. அதனால் தண்ணிக்கு என்னைக்கு பிரச்சனை இல்லைங்க. நம்ம வாங்கி கம்பெனி கட்டினாலும் தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க.
கம்பெனி கட்டுறக்கெல்லாம் அருமையான இடங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 80 லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. நீங்கள் 50 சென்ட் வேணுனாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை 30 சென்ட் வேணுனாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமியை பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.